சகோதரர் நகைச்சுவை அரசு அல்ல காமெடி கிங் அல்ல நகைச்சுவை பேரரசு கவுதபணி அவர்களே அருமை சகோதரர் பாக்யராஜ் அவர்களே இயக்குனர் வாசு அவர்களே ஃபைவ் ஸ்டார் கதிரேசன் அவர்களே செந்தில் அவர்களே என் அருமை தம்பி ஸ்நேகன் அவர்களே மற்றும் மேடையில் வீட்டிருக்கிற வல்லவர்களே வாழ்த்து வந்திருக்கிற நல்லவர்களே ஊடக நண்பர்களே உங்கள் அத்தனை பேருக்கும் என் முதற்க நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் கௌந்தமணி அவர்கள் முதல் முதல் நாடகங்கள் நடிக்கிற போது அவரை நான் நடிப்பை நாடக நடிப்பை பார்த்து ரசித்தவன் கலைவாணர் அரங்கம் பழைய கலைவாணர் அரங்கம் கட்டிடத்தில் அண்ணாமலை மன்றத்தில் மற்றும் உள்ள திரைய நாடக மேடைகள் எல்லாம் அன்றைக்கு நாடகங்கள் அவருடைய நாடகம் தொடர்ந்து நடக்கும் அவருடைய பாடி லாங்குவேஜ் டெலிவரி நாடக உலகில் ஒரு பெரிய புரட்சியை உண்டாக்கியது அதற்கு பின்னாலே அவர் நான் பதினாறு வயது நிலையை பார்த்தேன் ஒரு அற்புதமான கற்பனையாளர் மக்களை மகிழ்விக்கின்ற ஒரு புண்ணியமான காரியத்தை செய்த ஒரு அற்புதமான மா மனிதர் முறை நான் ஐசரி வேலன் கருங்கல் பாளையம் ஈரோடு கருங்கல் பாளையம் போனோம் ராத்திரி பதினோரு மணி அங்க கவுண்டமணி கிணத்துல மீனை புதுசா பிடிச்சி அங்க இருக்கிற ரசிகர்கள் அவளுடைய ரசிகர்கள் மீனை ராத்திரி பதினோரு மணிக்கு பிடிச்சி வறுத்து அப்ப சாப்பிட கொடுத்தா அந்த நேரத்தில் போயிட்டோம் அந்த விருந்தில் நாங்களும் பங்கு கொண்டோம் நான் சில நாட்கள்தான் அவரை சந்தித்திருக்கிறேன் ஆனால் அத்தனையும் பொன்னான நாட்கள் கௌதமணிய வாழ் அவர்கள் தமிழ் திரையுலகில் நடிகராக வந்த பிறகு இந்த தமிழ் திரையுலகம் பொற்காலமாக இருந்தது ப்ரொடியூசர்ஸுகள்லாம் ஒரு பொற்காலம் அதே சமயம் பாக்யராஜ் அவர்கள் டைரக்டர் வாசு அவர்கள் அவர்கள் ஒரு பீரியட் ஒரு காலத்தை தன்னகத்தை அடக்கி வைத்திருந்தார்கள் திரையுலகம் அவர்கள் கையிலே இருந்தது தயாரிப்பாளர்கள் மகிழ்ச்சியாக இருந்தார்கள் என் அறுவை தம்பி சிநேகன் சொன்னதை போலே படத்த பேரை பார்த்து போஸ்டர்ல கெளண்டமணியை பார்த்தா அந்த படம் பார்க்காம மக்கள் இருக்க மாட்டார்கள் கௌட்டமணிக்காக ஓடிய படங்கள் ஏராளம் அவரை நம்பி எந்த புரொடியூசரும் கெட்டு போனதில்லை காலம் தவறாத படப்பிடிப்புக்கு வந்து நடித்து கொடுத்து புரொடியூசரை காப்பாற்றியவர் ராஜகோபால் இருக்கிறார் அவர் ஒரு நகர் நல்ல நகைச்சுவை எழுத்தாளர் பல படங்களுக்கு பெயர் இல்லாமலே நகைச்சுவை எழுதி கொடுத்தவர் இந்த இயக்கி அத்தனை கற்பனையும் கொட்டி பிரமாதமா ஓட்டு வாங்குறானே இல்லையோ ஒட்டுமொத்த தமிழர்களின் உள்ளத்தை கவர்வான் ஒட்டுமொத்த தமிழர்களின் நோட்டும் இந்த ஓட்டுக்கு வரும் படம் பார்ப்பார்கள் ஏனால் மக்கள் ரொம்ப அழுத்தமாக இருக்காங்க மன அழுத்தம் அதிகம் இப்படிப்பட்ட நல்ல நகைச்சுவை படங்கள் வேண்டும் என்று விரும்புகிறார்கள் இப்போ பல படம் ஃபெயிலியர் ஆகுது சில படம் வெற்றி பெறுது அதை பார்த்தீங்கன்னா புதுமை பல பெரிய படங்கள் ஃபெயிலியர் ஆகி சின்ன படம் வெற்றி பெறுது சின்ன படம் ரப்பர் பஞ்சுன்னு ஒரு பேர் சொன்னார் குட் நைட் நிறையா நிறைய படங்கள் அப்போ நம்முடைய என்றைக்கும் எவர் கிரீன் காமெடி கிங் ஆஃப் கிங் நம்மளோட கவுண்டமணி படம் இன்றைக்கு மிகப்பெரிய வெற்றியை பெறும் ஒரு காலம் பூரா அவர் எல்லா வீட்டிலையும் இருந்தார் கொரோனா காலத்தில் மக்கள் வீட்டை விட்டு வெளியே போகாத போது அந்த டிவியை திறந்து வீடியோ போட்டு கௌதமளி படங்கள் தான் அந்த குடும்பத்தை எல்லாம் காப்பாற்றி மக்களை மகிழ்வித்தது ஆக எல்லா காலமும் அவர் வாழ்கிற காலம் வரை மக்களை மகிழ்த்து கொண்டிருப்பார் அவர் காலத்திற்கு பிறகும் இந்த சினிமா உலகிலே அவர் செய்த சாதனைகள் நிலைத்திருக்கும் பல நடிகர்கள் தலை கனத்தை குறைத்து வருமானத்திற்காக தன்மானத்தை இழந்து இருப்பதை விட கௌதமணி அவர்கள் எப்படி இந்த திரையுலகில் நடந்து கொண்டாரோ எத்தனை ப்ரொடியூசரை காப்பாற்றினாரோ எத்தனை இயக்குநர்களுக்கு பெரிய மரியாதை கொடுத்தாரோ அதை போல அவரை வழிகாட்டியாக கொள்ள வேண்டும் இந்த ஒத்தை ஓட்டு முத்தையா தயாரிப்பாளர்களை காப்பாற்ற வேண்டும் டைரக்டருக்கு அடுத்து படங்கள் கிடைக்க வேண்டும் நிறைய நட்சத்திரங்கள் காமெடி நடிகர்கள்லாம் எல்லாம் அற்புதமாக போட்டிருக்கார் மியூசிக் ரெண்டு மூணு பாட்டு பார்த்தோம் அற்புதம் நல்லா இருந்தது டைரக்டர் வாழ்த்துக்கள் அது ஒரு கவர்ச்சி பாட்டு இப்பெல்லாம் பாவாடை தைக்கிறாங்க சார் பாக்கியராஜ் சார் பாவாடை தைக்கிறாங்க ஒரு ஒரு நல்ல புழுசா போட துணி வாங்கி பாவாடை தைச்சு ஒரு அஞ்சு இடத்துல கியூ சிச்சு விட்டுறாங்க அந்த பாவட துணி மட்டும் தெரிய மாட்டேங்கிறது நன்றி வணக்கம்